கடக ராசி நபர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் இந்த மாசத்துல சூரியன் வருது. 12ஆம் இடங்கிறது அதிக வலுவாகுது. சுப அமைப்புகளில் 12 அதிகமாகுது. ஏற்கனவே குரு இருக்கு, இப்போதைக்கு சுக்கிரனும் சேர்க்கை. ஆக 12 அதிக சுப அமைப்பு. ஆனால் 2 பகை பெற்ற கிரகங்கள் சுப அமைப்பை கொடுக்கிறது. அப்போ சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கும். அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் பாவகம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், உதவி ஸ்தானம். அதான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை குறிக்கிறதும் 3 தான். அந்த முயற்சிக்கு உதவிகள், தனியாக முயற்சி செஞ்சு அப்படி ஒரு ஆள் சிங்கிளாக நான் மட்டும் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாருடைய சப்போர்ட் ஆச்சு கிடச்சி உதவி கிடைச்சதுன்னா அந்த முயற்சி கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்த குறிக்கக்கூடியது, அந்த மாதிரி பலனை தரக்கூடிய மூன்றாம் பாவகம் கன்னி வீடுங்கிறதுல செவ்வாய் சனியின் பார்வை. அப்போ சனி செவ்வாயோட கிரக யுத்த அமைப்புகள் பார்வையின் மூலியமாக மூன்றாம் பாவங்கிறது கெட்டு போகுது. இப்போ கடகராசி நபர்களுக்கு ஜென்ம ராசியில சூரியனும் வருது. சூரியன் ஒரு தன்மான கிரகம், கௌரவ கிரகம். இந்த மாதத்தை பொறுத்தவரை கடகராசி நபர்கள் கௌரவத்துக்காக எதையும் செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். கௌரவ பிரச்சனை, முன்கோப பிரச்சனை, மரியாதை பிரச்சனை, நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணத்தை மையப்படுத்தி பணத்தால் நம்மால் செய்ய முடியாது பணத்தால் செய்யக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்த கலவை தான் சூரியன் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ சூரியனை மையப்படுத்தி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னாக்கா கௌரவ பிரச்சனைக்காக எந்த லெவலாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலவரத்துக்கு இந்த மாதம் தள்ளப்படுவீர்கள். அப்போ 12 சுப விஷயங்கள், சுபகிரகம். அப்போ பணம் இருக்கிற பணம், கடன் வாங்கி போட்ட பணம் எல்லாமே கொஞ்சம் தண்ணியாக கரையிற மாதிரியான சூழ்நிலை வருது. பணத்தை நிறைய இழப்பீர்கள். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணம் கொஞ்சம் தாறுமாறாக போகும். சேவிங்ஸ் பண்ண பணம் தான் ஃபஸ்ட்டு போகும். அடுத்தது கடன் வாங்குற அமைப்பு போகும். சில நபர்கள் சேவிங்ஸை வச்சுக்கிட்டு கடன் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் வராது இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஃபஸ்ட்டு நல்லதாக கெட்டதை உங்களுடைய கையிருப்பு, சேவிங்ஸ், சேமிப்பு. 12ங்கிறது இழப்பு, விரயம். ஸோ விரயத்தை தரக்கூடிய அமைப்புகளில் 12 மாறிடுது, சுப அமைப்புகள். ஸோ பாவ கிரகம்னாக்கா 10 காசு இழக்க முடியாது. சுப கிரக அமைப்புன்னா கோடி ரூபா இருந்தாலும் இழந்துடலாம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது என்னென்ன மாதிரியான கணக்கில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்கு சம்பள வேலையை மையப்படுத்தி நீங்கள் யார்ட்டாச்சும் பணத்தை கொடுக்குற மாதிரி வரும். வேலை மாறுதல், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பணத்தை கொடுக்குற மாதிரி வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குவது, பில்டிங் கட்டுவது, வீட்டை ஆல்டர்னேஷன் பண்ணுவது, வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவது, வீட்டுக்குள்ள ஒரு தடுப்பு வைப்பது, காம்ப்ளெக்ஸ் கட்டுவது, வாடகை வருமானத்துக்கு ஏதாச்சும் செய்வது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தை கட்டுவதற்கு பணத்தை இழக்கக்கூடிய அமைப்புகள். திருமணம் செய்யறதுக்கான சில சூழ்நிலைகளுக்கு பணத்தை இழக்கிறது. குடும்ப பொது காரியம், நல்ல காரியம், கோயில் காரியம் பணத்தை இழப்பது. ஒரு லாபத்தை அடைவதற்கு நீங்கள் சில பண அமைப்புகள் மூலியமாக சில லாபத்தை அடைவதற்கு, அதாவது மீன் பிடிக்க தூண்டில்ல போடுற மாதிரி தான் கொஞ்சம் லஞ்சத்தை கொடுத்து சில லாப அமைப்புகளை பெறுவதற்கு பணத்தை இழப்பது. நல்லா தூங்குறதுக்கு சில பணத்தை இழப்பது, நல்லா தூக்கம் வர்றதுக்கு. கடகராசி நபர்களுக்கு தூக்கம் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருப்பீங்க ஒரு சில அமைப்புகளில். தூங்குவதற்கு சில விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வது. உங்களை வெளி உலகத்துக்கு கொஞ்சம் பெரிய ஆட்களாக பெரிய லெவலில் காட்டுவதற்கு பணத்தை இழப்பீர்கள். ஸோ செலவுகள் செய்து 12ஆம் இடத்துல செலவுகள் வைத்து செலவை தீர்மானித்து செலவு வச்சு நீங்கள் ஒரு பகட்டான சூழ்நிலைக்கு வருவீர்கள். இதில் வந்து ஆரோக்கிய ரீதியாக உடல் உபாதைகள் ரீதியாகலாம் பாதிப்பு இல்லை. ஸோ உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சில இழப்புகள் விரயங்கள் நடக்கும். ஒரு சில நபர்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுவது, இடத்தை மாற்றிக்கொள்வதற்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்போதைக்கு அமையும். டிரான்ஸ்ஃபர் அதுக்கான மூமெண்ட்டுகள்லாம் நடக்கும். ஸோ அந்த விஷயத்திற்காக சில விஷயங்களில் பணத்தை இழப்பது. பெரிய பார்ட்டி ட்ரீட் வைக்கிறது, அதன் பேரில் 4 பேரை கூப்பிட்டு செய்யறதுக்கு பதிலாக 40 பேரை கூப்பிட்டு செய்கிறது ஒரு விஷயத்தை, அதற்கு சில பணத்தொகை போவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் 12ஆம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டது. பயணங்கள், ட்ராவல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் பணத்தை உங்களுடைய தேவைகளுக்கு கருதி நீங்கள் இழப்பது நல்லது. அதே சமயம் பணத்தை கண்மூடித்தனமாக 3ஆம் பாவம் கெட்டு போகிறதுனால, 5ஆம் பாவாதிபதி 3ல் வந்து கெட்டு போகிறதுனால பணத்தை ஏதாச்சும் கண்மூடித்தனமாக எங்கேயாச்சும் தொலைச்சிடாதீங்க, அதையும் நோட் பண்ணிக்கணும் கடகராசி நபர்கள். இப்போ வரலாம் 3ஆம் பாவத்தில் செவ்வாய்.
சனியின் பார்வையில். அப்போ முயற்சிகள், ஒரு விஷயத்தை செய்ய போறீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை முயற்சிகள் கடுமையாக இருக்கும். உதவிகள் கிடைக்குமானா உதவிகள் கிடைக்காது. இது ஓப்பனிங்கில் சொன்னோன்னா மூன்றாம் பாவத்தில் என்ன இருக்குன்னு, சுபகிரக அமைப்பு வந்தால் தான் உதவிகள் கிடைக்கும். முயற்சி நீங்கள் கம்மியாக முயற்சி எடுத்து உதவிகள் நிறைய கிடைச்சி எளிமையாக அந்த காரியம் முடிஞ்சிடும். பாவகிரகம் வந்துச்சுன்னா முயற்சிகள் கடுமையாக இருக்கும். அது உங்கள் சுய ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். இல்லைனாக்கா கோச்சார அமைப்புகள் இருக்கக்கூடிய பலன் என்னென்னா உதவிகள் கிடைக்காது இப்போதைக்கு. ஸோ உங்களுடைய முயற்சிகளுக்கு கஷ்டப்பட்டு சகிச்சுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் நானே எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. நமக்கு யார் இருக்கா? அதையும் நான் தான் பார்க்கணும், இதையும் நான் தான் பார்க்கணும், இது தேவையில்லாத ஒரு விஷயத்தையும் நான் தான் பார்க்கணும், இந்த நேரம் பார்த்து இது வந்துருச்சு, அப்படி இப்படிலாம் போட்டு ஒரு புலம்பல்களுடன் சில விஷயத்த முயற்சிகள் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். மாதத்தின் ஓப்பனிங்கில் போக போக சரியாயிடும். ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில். இப்போ முயற்சிகளை தன்னந்தனியாக போராடி, ஏன்னா யோகா கிரகம் யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கன்னி வீட்டில் பகையாகி சனியின் பார்வையிலும் வர்றதுனால யோகங்கள் ஒரு 30% உங்களுடைய முயற்சி நல்லபடியாக இருக்கும். 70% பாடி ஒர்க்கு தான் இருக்கும். போட்டு பின்னி பெடல் எடுத்த கதையை பாடி ஒர்க்கு நிறைய வந்து மாட்டிக்கும். இதில் உடல் ஆரோக்கிய அமைப்புகளையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆக கடகராசி நபர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல முயற்சியா, தெளிவான முயற்சியா, உங்களால் முடியுமா, சக்ஸஸ் ஆகுமா, நம்ம தனியாக தான் போராடுறோம், நம்மளால் வாய்ப்பு இருக்கா, விரலுக்கேற்ற வீக்கமா, எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு தரப்பம் யோசித்து பார்த்துட்டு அந்த முயற்சியை நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்பு செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். எதுவுமே செய்யலை அப்படியே போகிறத போகட்டும் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் செய்யக்கூடிய கட்டாயத்தில் நீங்கள் வர்றீங்கன்னா கட்டாயம் வரும். அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் வர்றீங்கனாக்கா கொஞ்சம் டஃப் இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அந்த டஃப்புக்கு சில பல இழப்புகளை விரயங்களை பண்ணி தான் செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக சூரியன் ஜென்ம ராசியில் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா எவ்வளோதான் நஷ்டப்பட்டாலும் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நஷ்டம் கஷ்டம் விரயம் தன்னந்தனியாக எதுவாக இருந்தாலும் சூரியன் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால மன துணிச்சல் இருக்கும். எப்படியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை மன துணிச்சல் இருக்கும். பல்ல கடிச்சிட்டுனாச்சும் 4 பேருக்கு மத்தியில் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அதெல்லாம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் என்ன இதெல்லாம் இப்போ இப்போயே பார்த்தது தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அதை அப்படியே வந்து ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு போட்டு உருட்டி கிருட்டி ரெடி பண்ணிடுவீங்க. ஸோ கௌரவ பிரச்சனை, அதாவது கௌரவ அவ்வளோதான் அப்படின்னு 4 பேர் ஏளனமாக சிரிக்கிற மாதிரி எதுவும் செய்ய முடியாது, சிரிக்க செய்ய மாட்டீங்க. புரியுதுங்களா? 4 பேர் மத்தியில் சிரிக்கிற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பதட்ட அமைப்புகள் இருக்கும். ஸோ கௌரவ பிரச்சனைக்காக சில விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சி எப்படியா இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் பார்த்தது தான் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் உண்டு. கடகராசிக்கு இதுதான் பலன் ஆகஸ்ட் மாதம் 2025.